படைகளின் ஆண்டவர் கூறியது, இதோ, நான் என் தூதனை அனுப்புகிறேன். அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும்போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பைப் போலும் சலவைத் தொழிலாளியின் சவர்க்காரத்தைப் போலும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன்வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். அப்பொழுது பண்டை காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாயிருக்கும். இதோ, பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார் என்று வாசிக்கிறோம். நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் நம்மை புடமிடுகிறவரின் நெருப்பைப் போலும் சலவை தொழிலாளரின் சவர்க்காரத்தைப் போலும் இருப்பார். பாஸ். இது ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, ஆழமான அன்பின் வாக்குறுதியும் கூட. நம்மை சுத்திகரி தூய்மையாக்கி பொன்னையும் வெள்ளியையும் போல் பளபளக்கச் செய்ய அவர் வருகிறார். நம் வாழ்வில் உள்ள களங்கங்களை, தேவனுக்கு ஏற்பில்லாதவற்றை நீக்கி நாம் அவருக்கு ஏற்புடைய காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். பாஸ். நம் உள்ளங்கள் பெற்றோரிடமும் பிள்ளைகளிடமும் திரும்புவது போல நாம் ஒருவருக்கொருவர் ஒப்புரவாகி நம் உள்ளங்களை ஆண்டவரிடம் திருப்புவதற்கு இது ஒரு அழைப்பு. ஆண்டவர், எம்முடைய தூய்மைப்படுத்தும் நெருப்பிற்கு எங்கள் உள்ளங்களை திறக்கிறோம். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். எங்கள் வாழ்வும் எங்கள் காணிக்கைகளும் உமக்கு ஏற்புடையதாக மாற அருள் தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.